ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசாங்கம் வழங்கும் ஆட்டோ ரிக்ஷா வாங்க மானியம். இந்த ஆட்டோ ரிக்ஷா வாங்க மானியத்தை பற்றி இப்போ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்கன்னா, இது இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க, கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிங்க. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அரசு வந்து ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் மானியமாக கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு லட்ச ரூபாய் வரைக்கும் சப்சிடி கொடுக்குறாங்க உங்களுக்கு. நீங்கள் ஒரு ஆட்டோ வாங்க நினைங்கன்னா ஒரு ஆட்டோவோட வேல்யூ வந்து ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரம்னா நீங்கள் வெறும் இருபத்தையாயிரம் ரூபாய் கட்டினா போதும், உங்களுக்குன்னு ஒரு தனி ஆட்டோ கொடுத்துருவாங்க. இது அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு கொடுக்குறாங்க. இதை எப்படி விண்ணப்பிக்க வேண்டும், யார் யாரெல்லாம் தகுதியானவர்கள் என்ற முழுமையான தகவல் தான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசாங்கம் ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரம் பெண்களுக்கு ஆட்டோ ரிக்ஷா வந்து கொடுக்கணும். தன் வாழ்க்கையில் முன்னேறுவதற்காக பல்வேறு நலத்திட்ட மகளிர் முன்னேறுவதற்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் தமிழக அரசாங்கம் செஞ்சுட்டு வராங்க. அதில் ஒரு முக்கியமான திட்டமாக பெண்கள் வந்து ஆட்டோ ஓட்டுறாங்கன்னா அவங்களுக்கு வந்து மானிய விலையில் ஆட்டோ கொடுக்கணுன்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு ஆண்டும் தேர்வு செய்யப்பட்டு கொடுக்குறாங்க. இது எதன் மூலமாக தேர்வு செய்யப்படுகிறாங்கன்னா, இதற்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் எங்கே கிடைக்கும் என்ற முழுமையான பார்க்கலாம். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைப்பு சாரா தொழிலாளராக இருக்கேன் சார் நான், அதாவது க அமைப்பு சாரானா அன்ஆர்கனைஸ்டு ஒர்க்கராக ஒர்க் பண்ணின்னு இருக்கேன், நான் வந்து ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறேன், வாடகை ஆட்டோ ஓட்டுறேன், நான் வாங்க முடியுமானா உங்களுக்கான திட்டம் தான் இது. இது வரைக்கும் நீங்கள் ஆட்டோ வந்து வாடகையில் ஓட்டுறீங்கன்னா உங்களுக்கு சொந்தமாக ஆட்டோ வாங்குவதற்கு இப்போ ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்குங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. தமிழக அரசாங்கம் பல்வேறு நலத்திட்ட உதவிகளில் இது முக்கியமான திட்டம்னு கூட சொல்லலாம். இந்த திட்டத்தை பற்றி அதிகமாக சொல்லியிருக்க மாட்டாங்க. இதற்கு தகுதியானவர்கள் யார் என்றதை பார்க்கலாம் வாங்க. தமிழக அரசாங்கம் தொழிலாளர் நலத்துறை சொல்லிட்டு ஒன்று வச்சுருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட்டில் அமைப்பு சாரா தொழிலாளர் நலவாரின்னு சொல்லிட்டு இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எழுபது உடல் உழைப்போர் மற்றும் ஐம்பத்தாறு கட்டுமான இனங்கள் சொல்லிட்டு தொழிலாளர் நலவாரின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதில் உடல் உழைப்போர் சங்கத்தில் தான் நம்மளது வரும். அந்த ஆட்டோ ரிக்ஷா வாங்கிறதுக்கான கொடுத்துருக்காங்க. இது வ வாரியத்தில் பதிவு செய்து தொழிலாளிகளுக்கு மட்டும்தான் இந்த திட்டத்தில் பயன்பெற முடியும். அப்படி இல்லைன்னா பெண்களாக இருக்கிறவங்களும் இதற்கு விண்ணப்பிக்கலாம், திருநங்கைகளும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. பதினெட்டு வயது முதல் அறுபது வயதுக்குட்பட்ட பெண்கள் ஆண்கள் எல்லாரும் விண்ணப்பிக்கலாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உடல் உழைப்போர் நல வாரியம்னு சொல்லிட்டு ஐம்பத்தி நா எழுபது வகையான வாரியங்கள் இருக்குது. அதில் தான் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோ ரிக்ஷா வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு, ஆட்டோ ரிக்ஷா வாங்குறவங்களுக்கு ஒரு லட்ச ரூபாய் மானியமாக கொடுக்குறாங்க. நான் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் இருக்குது. அதில் முக்கியமான நலத்திட்ட உதவின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆட்டோ ரிக்ஷா வாங்கிறதுக்கு மானியம் கொடுக்குறாங்க. இந்த டாக்குமெண்ட்டில் லாஸ்ட்டாக இருக்கு பாருங்க, ஆட்டோ ஓட்டுநர் பணிபுரியும் பெண்கள் புதிதாக ஆட்டோ வாங்குவதற்கான ஒரு லட்சம் ரூபாய் மானியம் வழங்கும் திட்டம். மேலும் ஐநூறு மகளிர் மற்றும் மூன்றாம் பாலினத்தை சேர்ந்தவர்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஆர்டர் இந்த வருடம் ஆயிரம் மகளிர் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்கள் ஆண்களாக இருந்தாலும் விண்ணப்பிக்கலான்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு லட்ச ரூபாய் மானியம் கொடுக்குறாங்க. படிவங்கள் இணையதளத்தின் முகவரியில் உள்ள சொல்லி கொடுத்துருக்காங்க. இ சேவை மையத்தில் நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அந்த படிவத்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அப்ளிகேஷன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க.
ஆட்டோ ரிக்ஷா வாங்குவதற்கு கிளைம் ஃபார்ம் சொல்லுவாங்க. ஆட்டோ ரிக்ஷா விற்பனை முகவரியின் உறுதிமொழி சொல்லி கொடுத்துருக்காங்க. முகவர் யாரோ அவங்க விற்பனை பண்ணுறவங்களோட அவங்களோட டீட்டெயிலை வந்து கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபார்மு, நிறுவனத்தின் வங்கி கணக்கு எண், வங்கியின் பெயர் மற்றும் கிளை, ஐஎஃப்சி கோடு, எம்ஐஎஸ்சி கோடு எண், உரிமையாளர் அதிகாரம் பெற்ற நபரின் பெயர், முகவரி, ஆதார் எண் மற்றும் தொலைபேசி எண். இது வந்து ஷோரூமோட டீட்டெயில். ஏன்னா ஷோரூமுக்கு தான் அந்த ஒரு லட்ச ரூபாய் வந்து நீங்கள் கொடுக்க போகிறீங்க. அதுக்கப்புறம் பயனாளிகளின் உறுதிமொழி சொல்லி கொடுத்துருக்காங்க பாருங்கள். உங்களோட டீட்டெயில், பர்சனல் டீட்டெயில் இது. இதுதான் இந்த படிவம் தான். ரெண்டு படிவத்தை ஃபில்லப் பண்ணி கொடுக்குற மாதிரி இருக்கும் நீங்கள் வாங்கும்போது. இதுதான் கிளைம் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. தமிழக அரசாங்கமே கொடுத்துருக்க ஒரு சூப்பரான திட்டம் தான். இந்த ஆட்டோ ரிக்ஷா வாங்கணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் மக ஆயிரம் பெண்களுக்கு மகளிர் மேம்பாட்டு வாரியம்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்ட கலெக்டர் அலுவலகத்துலேயும் இருக்க, நீங்கள் போயிட்டு கேட்க முடியும். ஆட்டோ ரிக்ஷா ஓட்டுறதுக்கான ஓட்டுநர் ஓட்டுநர் உரிமம் வச்சுருக்கணும் கம்பல்சரி. ஆதார் கார்டு வேணும், பேன் கார்டு வேணும், பேங்க் பாஸ்புக் வேணும். இந்த டீட்டெயிலாம் கொடுக்கணும். நீங்கள் ஆட்டோ ரிக்ஷா ஓட்டி ஒரு மூணு வருஷம் நான் எனக்கு தகுதியானவர்கள்ன்ற மாதிரி சொல்லியிருந்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக நான் ஆட்டோ ரிக்ஷா தான் ஓட்டுறேன் சார்ன்றவங்களுக்கு இந்த திட்டத்தில் ஒரு லட்ச ரூபா மானியத்தில் உங்களுக்கு ஆட்டோ கொடுக்குறாங்க. இந்த தகவலை தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இது வந்து இன்னும் மேலும் தகவல் வேணும் சார், நான் வந்து டிபார்ட்மெண்ட்டில் போய் கேட்டு கொஞ்சம் எனக்கு சொல்லுங்கள் சார், எப்படி அப்ளை பண்ணுன்ற ப்ரொசீஜர் கொஞ்சம் கொஞ்சம் டீட்டெயிலாக கொடுங்க சார்ன்னு கேட்டிங்கனாக்கா கமெண்ட்டில் சொல்லுங்கள். டெஃபினட்டாக ஒரு நாள் வீடியோ போடுறேன். அதற்கான வீடியோ மேக் பண்ணி நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இது போன்ற பயனுள்ள தகவலை பார்க்கணும்னு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு உதவுவதற்காக தான் நாங்கள் இருக்கிறோம். கண்டிப்பாக உங்களுக்கு உதவி செய்ய நான் ரெடியாக இருக்கேன். நீங்கள் ஒரே ஒரு ஹெல்ப் பண்ணுங்கள். கமெண்ட்டில் மட்டும் உங்களுக்கு டீட்டெயில் வேணுன்றவங்க நம்பர் ஆஃப் கமெண்ட் அதிகமாக சொல்ல கண்டிப்பாக அதற்கான உதவி நான் கண்டிப்பாக செய்வேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.